Krishnagiri அருகே திமுக மாவட்ட மாணவரணி சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு லிட்டில் ஹார்ட் ஹாஸ்டலில் உள்ள மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் வழங்கினார். தமிழகம் முழுவதும் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் 48வது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக krishnagiri கிழக்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளரும் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்றம் தலைவருமான ராமச்சந்திரன் ஏற்பாட்டில் krishnagiri Samathuvapuram அருகில் உள்ள ஆதரவற்ற லிட்டில் ஹார்ட் ஹாஸ்டலில் உள்ள மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான மதியழகன் கலந்து கொண்டு இல்லத்தில் உள்ளவர்களுடன் கேக் வெட்டி அனைவருக்கும் பிரியாணியும் வழங்கி துணை முதல்வரின் பிறந்த நாளை கொண்டாடினார்கள். கடும் பனியால் பாதிக்கப்படும் இவர்கள் அனைவருக்கும் ஸ்வெட்டர்களையும் வழங்கி அங்குள்ள வளாகத்தில் மரக்கன்றுகளையும் நடவு செய்தார். மேலும் இந்த விழாவில் செயற்குழு உறுப்பினர் செந்தில், பொதுக்குழு உறுப்பினர் நாகராஜ், நகர கழக செயலாளர்கள் அஸ்லாம், வேலுமணி, பர்கூர் ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன், தெற்கு ஒன்றிய செயலாளர் அறிஞர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மாணிக்கம், சாமுடி, கழக நிர்வாகிகள் மகேந்திரன், சத்தியமூர்த்தி, ஜெயேந்திரன், சுரேந்தர், கிரி, தக்காளி, மாணிக்கம், குப்புசாமி, பாபு, ரஜினி, முனீஷ், மன்ற நிர்வாகிகள் தீனதயாளன், சூர்யா, இந்துரேஷ்குமார், சண்முகம் மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கண்ணன், வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு திமுக மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் மற்றும் மாவட்ட பொருளாளர் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்றத்தினைச் சேர்ந்த ராமச்சந்திரன் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
அப்படியே அப்படியே பிடிங்க பாருங்க.
இங்க பாருங்கண்ணா, அப்படியே.
இங்க பாருங்க, போட்டோ பாருங்க.
இந்தாங்கம்மா.
இங்க வந்துருங்கம்மா, நீங்க வந்துருங்க.
ரைட், அப்படியே கொடுங்க எல்லாருக்கும் ஒவ்வொன்று. இந்தாங்க.
அம்மா நீங்க வந்துருங்க.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.